பேரோட சொல்லுங்க.
என்னோட பேர் வசந்தி. நான் நாகை மாவட்டத்தை தான் படித்தேன். மேலப்பாடியில் தான் பிறந்தேன். என்னுடைய சர்டிஃபிகேட் எஸ்டி சர்டிஃபிகேட். நான் 10த்துக்கு படிச்சதுக்கான ஒரு ப்ரூஃப் என்கிட்ட இருக்கு. சர்டிஃபிகேட்டும் நான் கையில் வச்சுட்டு தான் இருந்து பேசுறேன். ஆனால் என் பொண்ணுக்கு இங்கே திருவாரூர் மாவட்டத்தில் சர்டிஃபிகேட்டு இல்லாமல் என் பொண்ணு படிக்கிறா. இப்போ 9th படிக்கிறா. அடுத்த வருஷம் 10th போகும்போது ஜாதி சான்றிதழ் இருந்தாதான் அவ 10th படிக்க முடியும். 10th public பரீட்சை அவ எழுத முடியும். எங்க போனாலும் அந்த ஜாதி சான்றிதழ் தான் கேட்கறாங்க. ஆனா எங்களுக்கு இந்த திருவாரூர் மாவட்டத்துல ஜாதி சான்றிதழ் தரமாட்டேங்கிறாங்க. அதுவும் போக என் புள்ள வந்து 450 மார்க் எடுத்து கூட அவ படிச்சுக்கும் போது 450 மார்க் எடுத்தமா என் படிப்பு வீணா போகுது, நான் இந்த மாதிரி டாக்டர் ஆகணும், இந்த மாதிரி நான் பேங்க் மேனேஜர் ஆகணும், இந்த மாதிரிலாம் நான் படிக்கணும், இந்த மாதிரிலாம் ஒரு கனவோட இருக்கிற பிள்ளைங்களை எங்க பழங்குடியினர்னால இந்த கனவெல்லாம் வரக்கூடாதா அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனா மத்திய மாநில அரசு இதை பத்தி கண்டுக்கவும் கிடையாது. 20 வருஷமா இந்த போராட்டம் நடந்துகிட்டே இருக்கு. ஆனா மத்திய மாநில அரசு யாருமே கண்டுக்கிறது கிடையாது. ஒரு ஓரம் அப்படியே குப்பையில தூக்கி போடுற மாதிரி தான் குப்பையில தான் தூக்கி போடுறாங்க. தவிர நாங்க கொடுக்குற மனு எல்லாத்தையும் குப்பையில தான் போடுறாங்களான்னு நினைக்கிறேன். ஆனா யாருமே முன்னுக்கு வந்து இதை பத்தி அடிப்படையா பேசுனதே கிடையாது. அது திருவாரூர் மாவட்டத்துல யாருமே பேசுறவே மாட்டேங்கிறாங்க. அத்தோட இந்த கலைஞரும் எங்களுக்கு முதலமைச்சர் கலைஞர் பிறந்த ஊர் இந்த ஊரு. அந்த ஊருக்கு பக்கத்துல உள்ள எங்களுக்கு நாகை மாவட்டத்துக்கு தராங்க எஸ்டி சர்டிபிகேட். அங்க இருந்து இங்க 5 கிலோமீட்டர் தான், பக்கம் தான், பக்கத்திலேயே தான் 5 கிலோமீட்டர் தான். ஆனா எங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்துக்கு எஸ்டி சர்டிபிகேட் தரமாட்டேங்கிறாங்க. இது என் பொண்ணு தான், இங்கதான் படிக்கிறா. ஆனா இப்ப ஸ்கூல்ல சர்டிபிகேட் கேக்குறாங்க. ஆனா எனக்கு கிடைச்சதுக்கு நான் படிச்ச 10வது வரையும் தான் நான் படிச்சேன். ஆனா என் பொண்ணுக்கு இப்ப 9வது படிக்கிறா. அவ நல்ல ஒரு நிலைமைக்கு வரணும்னு நினைக்கிறோம். ஆனா சர்டிபிகேட்டால அது எல்லாமே தடைப்படுது. இந்த எஸ்டி சர்டிபிகேட் எங்க பழங்குடியினருக்கு கொடுத்தே ஆகணும் மத்திய மாநில அரசு.